Mahabharatam Adi Parvam. Upaparva 02. பர்வ சங்கிரக பருவம். Mahabharatam தின் 18 பருவங்களின் விரிவான உள்ளடக்கத் தொகுப்பு. சௌதி முனிவர் முனிவர்களை பார்த்து சொன்னார், முனிவர்களே, Mahabharatam என்பது கடலைப் போல ஆழமானது. இதில் மொத்தம் 18 பருவங்கள் உள்ளன. அவை ஒவ்வொன்றிலும் என்ன விவரிக்கப்பட்டுள்ளது என்பதை இப்போது விரிவாகத் தருகிறேன். இதை நீங்கள் கேட்டாலே பாரதத்தின் முழு அமைப்பும் உங்களுக்கு புரியும். முதலாவது ஆதி பருவம். இதில் கௌரவ மற்றும் Pandavas இன் பிறப்பு, பீஷ்மரின் கடும் சபதம், விதுரரின் நீதிநெறிகள், துரோணாச்சாரியாரின் வருகை, ஏகலைவனின் தியாகம் மற்றும் புகழ்பெற்ற மெழுகு மாளிகை சதி ஆகியவை அடங்கியுள்ளன. மேலும் Arjuna Draupadi யை மணந்ததும், காண்டவ வனத்தை அக்னி பகவானுக்காக எரித்ததும் இதில்தான் வருகின்றன. இது Mahabharatam தின் தொடக்கப் புள்ளியாகும். இரண்டாவது சபா பருவம். Pandavas இந்திரபிரஸ்தத்தில் ஒரு மாபெரும் அதிசய சபையை மயன் உதவியுடன் கட்டினார்கள். Dharma ராஜசூய யாகத்தைச் செய்தார். Krishna ஜராசந்தனை வீழ்த்த உதவி செய்தார். சிசுபாலன் வதம் நிகழ்ந்தது. ஆனால் சகுனியின் சூழ்ச்சியால் Dharma சூதாடி தோற்றதும், Draupadi யின் துகிலுரிதல் நடந்ததும், Pandavas 12 ஆண்டுகள் வனவாசம் செல்ல தீர்மானிக்கப்பட்டதும் இந்த பருவத்தின் முக்கிய காட்சிகள். மூன்றாவது வன பருவம். இதுவே பாரதத்தின் மிகப்பெரிய பருவம். Pandavas காட்டில் கழித்த 12 ஆண்டுகளை இது விவரிக்கிறது. Arjuna சிவபெருமானிடம் பாசுபதாஸ்திரம் பெற்றது, நளன் தமயந்தி கதை மற்றும் யட்சப்ரசினம் எனப்படும் தர்மத்திற்கும் தர்மருக்கும் இடையிலான உரையாடல் இதில் உள்ளன. நான்காவது விராட பருவம். Pandavas ஓராண்டு காலம் தங்களது அடையாளத்தை மறைத்து விராட மன்னனின் நாட்டில் வாழ்ந்தனர். Arjuna பேடி உருவத்திலிருந்து போரிட்டதும், கீசகனை Bhima வதம் செய்ததும் இதில் வரும். ஐந்தாவது உத்தியோக பருவம். போர் மூள்வதற்கு முன் நடந்த சமாதான முயற்சிகள் இதில் உள்ளன. பகவான் Krishna Pandavas உக்காக தூது சென்றதும், விதுர நீதி மற்றும் கர்ணனின் பிறப்பு ரகசியம் குந்தி மூலம் வெளிப்பட்டதும் இந்த பருவத்தின் முக்கிய கட்டங்கள். இது போருக்கான தயாரிப்புகளை சொல்கிறது. ஆறாவது பீஷ்ம பருவம். குருக்ஷேத்திர போரின் முதல் 10 நாட்கள் இதில் விவரிக்கப்படுகின்றன. போர் தொடங்கும் போது Arjuna சோகத்தில் ஆழ்ந்தார். அப்போது Krishna அவனுக்கு உபதேசித்த Bhagavad Gita இந்த பருவத்தில்தான் பிறந்தது. பீஷ்மர் அம்புப் படுக்கையில் சாய்ந்ததும் இதில்தான். ஏழாவது துரோண பருவம். ஆசிரியர் துரோணர் கௌரவப் படைக்கு தலைமை வகித்த 5 நாட்களை சொல்கிறது. அபிமன்யுவின் வீரம், ஜயத்ரத வதம் மற்றும் துரோணரின் மறைவு ஆகியவை இதில் விரிவாக வரும். எட்டாவது கர்ண பருவம். Arjuna னுக்கும் கர்ணனுக்கும் இடையில் நடந்த இரு நாட்கள் மாபெரும் போர் மற்றும் கர்ணனின் வீர மரணத்தைப் பற்றி இது பேசுகிறது. இது ஒரு மாவீரனின் வீழ்ச்சியை சொல்கிறது. ஒன்பதாவது சல்ய பருவம். போரின் இறுதி நாளான 18ஆம் நாள் நிகழ்வுகள் இதில் உள்ளன. சல்லியன் வதம், துரியோதனன் ஏரியில் ஒளிந்து கொள்வது மற்றும் பீமனுக்கும் துரியோதனனுக்கும் இடையில் நடந்த இறுதி கதாயுத்தப் போர் இதில் வரும். பத்தாவது சௌத்திக பருவம். உறக்கத்திலிருந்த பாண்டவ குழந்தைகளையும் மற்ற வீரர்களையும் அஸ்வத்தாமன் வஞ்சகமாகக் கொன்ற கதையையும், பிரம்மாஸ்திரத்தின் விளைவுகளையும் இது சொல்கிறது.
11வது ஸ்திரீ பருவம். போரில் மாண்ட கோடிக்கணக்கான வீரர்களுக்காக அவர்களின் மனைவிகளும் தாய்மார்களும் புலம்புவதை இது விவரிக்கிறது. காந்தாரி Krishna ருக்கு சாபமிட்ட தருணமும் இதுவே. 12வது சாந்தி பருவம். அம்புப்படுக்கையில் இருந்த பீஷ்மர் Dharma ருக்கு வழங்கிய மிக நீளமான தர்ம போதனைகள் இதில் உள்ளன. ஒரு மன்னன் நாட்டை எப்படி ஆள வேண்டும் என்பதற்கான வரைபடம் இது. 13வது அனுசாசன பருவம். பீஷ்மரின் இறுதி உபதேசங்கள் மற்றும் விஷ்ணு சகஸ்ரநாமம் உருவான தருணத்தை இது விவரிக்கிறது. இதைத் தொடர்ந்து அஸ்வமேதிக பருவம், ஆசிரமவாசிக பருவம், மௌசல பருவம், மகாபிரஸ்தானிக பருவம் எனப்படும் Pandavas இன் இறுதிப் பயணம் மற்றும் இறுதியில் சுவர்க்காரோகண பருவம் என மொத்தம் 100 உட்பிரிவுகளைக் கொண்டு Mahabharatam முடிகிறது. இந்த தொகுப்பை கேட்பவர்கள் Mahabharatam தின் முழு வரைபடத்தையும் அறிந்து கொள்வார்கள். அடுத்த உபபருவத்தில் பௌஷ்ய பருவம் பற்றிய விரிவான கதையை காண்போம்.